Thalapathy Vijay அவர்களின் பாடலை கேட்டதுமே சாப்பாட்டை கூட மறந்து நடனமாடும் குழந்தையின் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர்கள் அதிகம். அதிலும் குழந்தை ரசிகர்கள் ஏராளம். தளபதி விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்னர் இளைஞர்களும் அரசியலில் அதிக அளவில் ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். இளைஞர்கள் தலைவர் விஜயையும் தமிழக வெற்றிக்கழக பாடலையும் கொண்டாடி வருகின்றனர். தமிழ்நாட்டில் இருக்கும் இளைஞர்கள் மட்டுமல்லாமல் உலகின் பல நாடுகளில் வசிக்கும் தமிழ் இளைஞர்களும் தங்கள் ஆதரவை தளபதி விஜய் அவர்களுக்கு நடனத்தின் மூலம் வெளிப்படுத்தியும் வருகின்றனர். ஒவ்வொருவரும் தளபதி விஜயை ஒரு அண்ணனாக, தம்பியாக, மகனாக, தங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு நபரை போன்றுதான் நினைக்கிறார்கள். குறிப்பாக முதியோர்கள் விஜய் தங்களுடைய மகன் என கூறி கொண்டாடி வருகின்றனர். அண்மையில் துபாயில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் சிலர் போட்டி முடிந்ததும் தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி தெறிக்க விட்டுள்ளனர். வேறு எந்த நடிகருக்கும் இல்லாத அளவுக்கு தளபதி விஜய்க்கு தான் குழந்தை ரசிகர்கள் அதிகம். விவரம் தெரியாத சிறு குழந்தைகள் கூட தளபதி விஜயின் பாடல்களை கேட்டாலே உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். தளபதி விஜய்க்கு அனைவரையுமே ஈர்க்கும் திறன் உண்டு. அவரது அழகான முகம், கியூட்டான சிரிப்பு இவை குழந்தைகளை கூட எளிதில் கவரும். சிறு குழந்தைகள் தளபதியின் பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடுவதை சமூக வலைதளங்களின் வழியே நாள்தோறும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் தற்போது சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஒரு குழந்தை தளபதி விஜயின் பாடலை கேட்டதும் சாப்பாட்டை கூட மறந்து ஓடி சென்று நடனமாடும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது. சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஒரு வயதான சுட்டி குழந்தை ஒன்று தளபதியின் கில்லி படத்தில் இடம்பெற்ற கில்லி பாடல் டிவியில் வரவே அந்த குழந்தையோ சாப்பாட்டு தட்டை கீழே வைத்துவிட்டு ஓடி சென்று நடனமாடுகிறது. குழந்தையின் இந்த கியூட்டான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த அழகான வீடியோவை தற்போது பலரும் ஷேர் செய்தும் வருகின்றனர்.